+2 தேர்விலே 600க்கு 600 மதிப்பெண் எடுத்த விஸ்வகர்ம சமுதாயத்தைச் சார்ந்த நந்தினி என்ற பெண்ணுக்கு மேற்படிப்பு உதவிகளை தமிழக அரசே வழங்கும் என்ற அறிவிப்பை அகில பாரத விஸ்வகர்ம உறவுகள் அமைப்பு வரவேற்கிறது. அதற்காக தமிழக முதல்வருக்கு எங்களுடைய நெஞ்சார்ந்த நன்றினை தெரிவித்துக் கொள்கிறோம். அதுபோக தமிழ்நாடு அரசும் சரி, மத்திய அரசும் சரி, சாதி ரீதியிலான ஒரு இடஒதுக்கீட்டை அமுல்படுத்தும் விதமாக சாதி வாரியாக கணக்கெடுப்பை நடத்த வேண்டும் என்று அகில பாரத விஸ்வகர்ம உறவுகள் கோரிக்கை விடுக்கிறது. அதே போல் ஐந்தொழிலாளர்கள் கண்ணார், சிற்பி, பொற்கொல்லர், தச்சர், கண்ணார், இந்த ஒரு 5 வகையான தொழில்களை செய்யக்கூடிய தொழில் கூடங்களுக்கு மானிய விலையிலே மின்சாரத்தை வழங்க வேண்டும் என்று தமிழக அரசுக்கு அகில பாரத விஸ்வகர்ம உறவுகள் கோரிக்கை வைக்கிறது. அதே போல் ஸ்தபதி என்று அழைக்கக்கூடிய சிற்பிகள், அந்த சிற்பிகளுக்கு ஸ்தபதி என்று நம்முடைய தமிழக அரசு பயிற்றுவிக்கக்கூடிய மாமல்லபுரம் சிற்பக்கலை கல்லூரியில் பயின்ற மாணவர்களும் விஸ்வகர்ம சமுதாயம் அல்லாத மாணவர்களும் ஸ்தபதி என்று போட்டுக்கொள்கிறார்கள். ஸ்தபதி என்பது விஸ்வகர்ம சமுதாயத்திற்கான ஒரு அடையாளம். அதை மற்றவர்கள் பயன்படுத்த அனுமதிக்கக்கூடாது என்பதை இந்த கோரிக்கைகள் வாயிலாக கேட்டுக்கொள்கிறேன். அதற்கு தனியாக ஒரு ஜிஓ அரசாணை பிறப்பிக்க வேண்டும் என்று தமிழக அரசை கேட்டுக்கொள்கிறோம். ஐந்தொழிலாளருக்கான நலவாரிய திட்டங்கள் முழுமையான செயல்பாடு இல்லாமல் இருக்கிற காரணத்தால் ஐந்தொழிலாளர்களுக்கும் தனித்தனியான நலவாரியங்களை அமைக்க வேண்டும் என்ற தமிழக அரசை இந்த அகில பாரத விஸ்வகர்ம உறவுகள் கேட்டுக்கொள்கிறது. சாதி வாரியிலான இடஒதுக்கீடு அமுல்படுத்துவதற்கு முக்கியமான ஒரு காரணம் சாதி வாரியான கணக்கெடுப்பை நடத்தினால் மட்டுமே முழுமையான சாதி ரீதியிலான இடஒதுக்கீடு கிடைக்கும். அப்போதுதான் உண்மையான சமூக நீதி இந்த பாரதத்திலே மலரும் என்பதை இந்த நேரத்திலே வலியுறுத்துகிறேன். தமிழக அரசு சாதி ரீதியிலான ஒரு கணக்கெடுப்பை தொடங்க வேண்டும் என்று மீண்டும் மீண்டும் மத்திய மாநில அரசுகளுக்கு கோரிக்கை வைக்கிறோம். பீகார் மாநிலத்திலே உயர்நீதிமன்றத்திலே ஜாதி ரீதியிலான கணக்கெடுப்பு நடத்துவதற்கு எந்த விதமான தடையும் இல்லை என்ற உத்தரவு வந்திருக்கிறது. அதை பின்பற்றி எல்லா மாநிலங்களிலும் சாதி ரீதியிலான கணக்கெடுப்பை நடத்த வேண்டும் என்று மத்திய மாநில அரசுகளை இந்த அமைப்பு கேட்டுக்கொள்கிறது. இருக்காங்க. அதாவது எங்களுடைய கணக்கெடுப்பின்படி விஸ்வகர்ம சமுதாய மக்கள் தமிழகம் முழுவதும் 7.5% மக்கள் இருக்கிறாங்க. அதற்குண்டான இடஒதுக்கீடை வழங்க வேண்டும் என்பதற்காக தான் இடஒதுக்கீடை கேட்குறோம். சாதி ரீதியிலான ஒரு கணக்கெடுப்பு நடத்தணுங்கிறத நாங்கள் கேட்குறோம். சாதி ரீதியிலான கணக்கெடுப்பு நடந்தால் மட்டும்தான் எல்லா சமுதாய மக்களுக்கும் உண்மையான சமூக நீதி நிலைக்கும். இப்போ எல்லாருமே சமூக நீதி அப்படிங்கிற ஒரு வார்த்தையை உச்சரிக்கிறீங்க. அந்த உண்மையான சமூக நீதி இந்த சமுதாயத்துக்கு கிடைக்கப்பட்டிருக்கிறதா அப்படிங்கிறது வந்து கேள்விக்குறி. ஏன்னா எங்கள் சமுதாயத்தில் எந்த விதமான ஒரு தமிழ்நாட்டில் எம்எல்ஏவும் கிடையாது, எங்களுடைய கோரிக்கைகளை வலியுறுத்துறதுக்கு சட்டமன்றத்தில் ஒரு குரலும் கிடையாது, பாராளுமன்றத்திற்கு உண்டான உரிய பிரதிநிதித்துவம் கிடையாது. இப்போ 7.5% நாங்கள் இருக்கிறோம்னு சொல்லியாச்சுன்னா எங்கள் கணக்கெடுக்கின்படி எங்களுக்கு 13 எம்எல்ஏ இருக்கணும். ஆனால் எங்கள் 234 சட்டமன்ற தொகுதியில் ஒரு எம்எல்ஏ கூட கிடையாது. ஏற்கனவே அதிமுக பீரியடில் ராஜேந்திர பாலாஜி அவர்களுக்கு ஒரு பிரதிநிதித்துவம் கொடுத்தாங்க சமுதாய ரீதியில். அது போக பூங்காநகர் தொகுதியில் சீனிவாசன் அப்படிங்கிறவருக்கு கொடுத்தாங்க. ரெண்டு பேருமே ஜெயிச்சு எம்எல்ஏ ஆனாங்க. ஆனால் முழுமையான சமூக நீதி எங்களுக்கு கிடைக்கல. அதை வலியுறுத்தி தான் எங்களுடைய அடுத்த கட்ட நகர்வு. அடுத்த கட்ட நகர்வுன்னு கேட்டாச்சுன்னா இனிமேல் அரசியல் ரீதியான பிரதிநிதித்துவம் வேண்டுவதற்கு உண்டான போராட்டங்களையும் அரசியல் ரீதியாக பிரவேசிக்கக்கூடிய அடுத்த கட்ட நகர்வையும் நாங்கள் யோசிக்கிறோம்.
வரும் எம்எல்ஏ எம்பி எலெக்ஷன்ல நிற்க வாய்ப்பு இருக்கா?
இப்போதைக்கு அரசியல் கட்சியாக மாறினதுக்கப்புறம் தான் எம்பி எம்எல்ஏ எலெக்ஷனுக்காக நிற்கிறோம். அப்படி இல்லாத பட்சத்தில் எந்த கட்சி எங்களுடைய சமூக மக்களுக்கு அதிகப்படியான இடங்களை பகிர்ந்தளிக்குதோ அந்த கட்சிகளுக்கு நாங்கள் உறுதியான ஆதரவை கொடுப்போம்.
இது குறித்து நீங்க தமிழக முதல்வரை நேரடியாக சந்திக்கிற பிளான் எதனா வச்சிருக்கீங்களா?
கண்டிப்பாக இருக்குது, கண்டிப்பாக இருக்குது.
அது ரொம்ப சீக்கிரம் பண்ணிடுவீங்க.
முதலமைச்சர் சந்திக்கிறோம்.
வரக்கூடிய அடுத்த மாதங்கள்லேயே அதுக்கு உண்டான அப்பாயின்மெண்ட்டை கேட்டிருக்கிறோம். அப்படி வரக்கூடிய நேரத்தில் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா அரசியல் தலைவர்களையும் சந்திக்கக்கூடிய ஒரு திட்டம் இருக்குது. எல்லா அரசியல் கட்சிகள்கிட்டையும் எங்களுக்கு உண்டான பிரதிநிதித்துவ வலியுறுத்தி ஒரு கோரிக்கை மனுவாக கொடுக்குறோம். அல்லாத பட்சத்தில் இந்த அமைப்பை ஒரு அரசியல் கட்சியாக மாறுவதற்கு உண்டான வாய்ப்புகளும் இருக்குது.
ஆனா ஒரு கேள்வி, அந்த சில அமைப்புகளை தவிர இப்ப எல்லாருமே இந்த சிற்பியா இருக்கிறாங்க. இப்ப இருக்கிற மாமல்லபுரத்தை நீங்க சொன்னீங்க, மாமல்லபுரத்தை பொறுத்தவரைக்கும் சுற்றி இருக்கிற பகுதியில் இருக்கிற எல்லாருமே இப்ப சிற்பி ஆயிடுறாங்க. அவங்க ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம் அவங்க ஸ்தபதின்னு சொல்லிட்டு முன்னாடி சேர்த்துக்கிறாங்க. முதல்ல சிற்பின்னு சேர்க்கறாங்க, பின்னாடி ஸ்தபதின்னு சேர்த்துருக்காங்க. இப்ப
சபதி அப்படிங்கிறது எங்களுடைய சாதிய அடையாளம்.
அதுதான் கேட்க.
அதை வேற யாரும் பயன்படுத்துறதுக்கு நாங்கள் அனுமதிக்க மாட்டோம். சபதி என்பது 5 தொழிலாளர்கள். விஸ்வகர்மாங்கிற ஒரு பதத்தில் வரும்போது தச்சர், கொல்லர், கண்ணார், சிற்பி, பொற்கொல்லர்.
கண்ணார்.
சிற்பி அப்படிங்கிறது சபதி. எங்களுடைய சாதிய அடையாளத்தை மற்றவர்கள் பயன்படுத்துறதுக்கு நாங்கள் அனுமதிக்க மாட்டோம். அதை ஒரு கோரிக்கையாக வைக்கிறோம். அது இல்லாத பட்சத்தில் போராட்டமாக கன்வெர்ட் பண்ணுவோம்.
நந்தினி மாணவிக்கு 600க்கு 600 எடுத்திருக்காங்க. எடப்பாடியார் வந்து முழு செலவும் எடுத்துக்கிறேன்றது உங்கள் இதுல இருந்து எப்படி பார்க்குறீங்க?
அவங்க என்னென்ன வசதிகளை கேட்குறாங்களோ அத்தனை வசதிகளையும் அகில பாரத விஸ்வகர்ம உறவுகள் செய்து கொடுப்போம்.
எவ்வளோ உறுப்பினர் இருப்பீங்க நீங்கள் தமிழகம் முழுவதும்?
எங்கே தமிழகம் முழுவதும் இப்போதைக்கு இருக்கக்கூடிய உறுப்பினர்கள் எண்ணிக்கை 75,000 உறுப்பினர்கள். 38 மாவட்டங்களையும் கணக்கெடுத்து 75,000 உறுப்பினர்கள் இருக்கும். அதை மேலும் அதிகரிக்க உண்டான வழிமுறைகள் நாங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
ஏன்னா தமிழகம் முழுமைக்கும் 38 மாவட்டங்களிலும் நிர்வாகிகளை சேர்த்து முறையான ஒரு கட்டமைப்பை மட்டும் இந்த அமைப்பு மட்டும்தான் செஞ்சுக்கிட்டு இருக்கு. வேற எந்த சமுதாய, அதாவது எங்கள் சமுதாய சார்ந்த எந்த அமைப்புகளையும் இந்த 38 மாவட்ட கட்டுமானம் இல்லை.
அண்ணா, இப்போ இங்க மாவட்ட மாநாடு மாதிரி வச்சிருக்கீங்க. இந்த மாநில மாநாடா பெரிய லெவலில் நடத்துக்கு என்ன பிளான் பண்ணீங்க?
அது எலெக்ஷனுக்கு முந்தினால ஒரு 6 மாதத்துக்கு முன்னால் தமிழகம் முழுமைக்கும் ஒருங்கிணைத்து மிக பிரம்மாண்டமான மாநாடு சென்னையில் நடக்கும்.
இந்த அமைப்பில் நீங்கள் என்னவா இருக்கீங்க?
நான் தான் நிறுவனர், பொதுச் செயலாளர்.
இப்போதான் நிறுவனர், பொதுச் செயலாளர்.
ஓகே
இல்லை, அதுதான் கேட்குறது.
ஆ சரி சரி, நீங்கள் பேட்டி எடுங்க, பேட்டி எடுங்க.
கேளுங்க, உங்கள் கேள்வியை கேளுங்க, நான் தெளிவாக சொல்கிறேன்.
கரெக்டு கரெக்ட்.
ஓகேண்ணா, ஓகே.
அது போக நான் அதான் சொன்னோம்ல, இடஒதுக்கீடு.